Herbalife nutrition எடுத்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்க உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் எங்கே வாங்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியுங்களா? சில பேர் நியூட்ரிஷன் சென்டரில் வாங்கிட்டு இருப்பீங்க. இன்னும் சில பேர் அமேசான், ஃப்ளிப்கார்ட் இது மாதிரி வெப்சைட்டில் வாங்கியிருப்பீங்க. உங்களுக்கு ஒரிஜினலான ப்ராடக்ட் வேணும், ப்ளஸ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டில் வேணும் அப்படின்னா பிசிஐடி இருந்துச்சு அப்படின்னா உங்களால் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் ப்ராடக்ட் வாங்க முடியும். இந்த ஐடி பண்ணுறதுக்கு உங்களுடைய வெல்னஸ் கோச் கிட்ட கேளுங்க. உங்களுடைய Aadhaar card front and back இருக்கணும். உங்களுடைய மெயில் ஐடி, ஃபோன் நம்பர், இந்த ப்ரூஃப் மட்டும் கொடுத்தா போதும். அவங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸில் உங்களுக்கு ஐடி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ஐடி ஓப்பன் பண்ணி உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். டிஸ்கவுண்ட் உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் அதிகமான அமௌண்ட்டு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு முப்பதாயிரத்துக்கு மேலே வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் அதிகமாக கிடைக்கும். இன்னும் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா ஒரு எழுபதாயிரத்துக்கு வாங்குனீங்க அப்படின்னா டிஸ்கவுண்ட் இன்னும் அதிகமாக கிடைக்கும். ஒரு சில பேர் பேசிக் பேக் மட்டுமே வச்சு வெயிட் லாஸ் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பட்ஜெட் ப்ராப்ளமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த ஐடி பண்ணிக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மூணாயிரத்துலேருந்து ஐயாயிரம் வரையும் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். நீங்கள் இந்த பிசிஐடி பண்ணுறதுக்கு எந்த ஒரு காசுமே கிடையாது. நீங்கள் காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு Herbalife நியூட்ரிஷனில் ஐடி வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேல தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். ப்ராடக்ட் வாங்கிட்டீங்க, வாங்கினதுக்கப்புறம் எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதையும் நாங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்கோம் டெய்லி பேசிஸில். உங்களுக்கு வெல்னஸ் கோச் இல்லை, உங்களுக்கு ஒரு கைடு இல்லை அப்படின்னா நீங்கள் எல்லாம் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே நீங்கள் ஐடியல் வெயிட் வரணும் அப்படின்னா என்னென்ன ப்ராடக்ட் சூஸ் பண்ணணும் அப்படின்றத நாங்கள் கரெக்டாக சொல்லிக் கொடுப்போம். நீங்கள் ப்ராடக்ட்டு கரெக்டாக வாங்கி வச்சுக்கிட்டால் மட்டும் போதும், நீங்கள் ஐடியல் வெயிட்டு உங்களால் வர முடியும். Herbalife nutrition எடுத்து வெயிட் லாஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. ஆனால் சரியான ப்ராடக்ட்டு சூஸ் பண்ணணும், சரியான அமௌண்ட்டு கொடுத்து வாங்கணும், ஒரிஜினல் ப்ராடக்ட்டு வாங்கணும். இது மூணுமே கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ண முடியும். Herbalife nutrition பற்றியோ வெயிட் லாஸ் டிப்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டாலோ நீங்கள் டிஸ்பிளேல தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறோம். Thank you.